ஏன் இப்படி துரத்துறீங்க?
திருட்டு பையன் இவன்.
டேய், பிக் பாக்கெட் அடிச்சிட்டானா? எடுறா பரிசு, குடுறா கையில.
டேய், யாரா பிக் பாக்கெட்டு? அறம்பாடியா உன்னை துரத்திடுவேன். நானு பிறவி கவிஞன்டா. அப்பா
சொல்லப்பா.
சொல்றேன்பா, இன்னைக்கு கவியரங்கத்துல நான் புதுசா ஒரு கவிதை எழுதி நானே அரங்கேற்றம் பண்ணேன்.
என்னப்பா அது?
பூமியில் மானிட ஜென்மமடைந்து மோர்.
யோ, என்ன அது? யாரோ எழுதுன பார்த்தா நீ எழுதுன்னு சொல்ற?
ஐயா, நான் எழுதுற பாட்டுப்பா, இதுக்குன்னு துரத்துறானுங்க.
இதுக்கு தான் துரத்துவான், அப்ப எதுக்கு துரத்துவான்? ஏன் நிக்கிறீங்க? அடிங்க.
ஏன் இந்த ஆள் இப்படி போட்டு அடிக்கிறீங்க?
நல்ல சமயத்துல வந்தம்மா. நான் ஒரு பிரபல கவிஞர், சொந்தமா எத்தனையோ கவிதைகள் எழுதியிருக்கிறேன். எல்லாத்தையும் காப்பி காப்பின்னு சொல்லிட்டு மொத்து மொத்து மொத்தாங்க. கொண்டாயா, இங்க பாருமா. பாசம் என்பது அன்னையின் காதல், பக்தி என்பது அடியவர் காதல், நேசம் என்பது நண்பர்கள் காதல், தேசம் என்பது தியாகிகள் காதல். இதுக்கு மேல என்னமா எழுதுவான் ஒருத்தன்?
ஏன்யா மூக்கு கண்ணாடி?
நான் மூக்கு கண்ணாடியில சொந்தமா கவிதை எழுதுற பிரபல கவிஞர் பொன்னம்பலம்.
பேர்ல ஒன்னும் குறைச்சல் இல்ல. இது உன் கவிதையா?
இல்ல உன் கவிதையா?
இது அம்பலவாணர் எழுதி பத்திரிகையிலையும் பிரசுரமாயிருக்கு.
எனக்கு அம்பலவானவங்கிற பேரு இருக்கு, உனக்கு தெரியாத.
இப்பதானே பொன்னம்பலம்னு சொன்ன.
நான் தான் கவிஞர் ஆச்சா, எனக்கு புற பேர் இல்லாமையா இருக்கான்.
இவர் பொய் சொல்றாரு, இதை யாரும் நம்பாதீங்க. அம்பலவாணர் எங்க மாமா. அவர் கவிதை இவர் திருடி எழுதியிருக்காரு.
உங்க மாமாவா?
பாத்து போங்க.
ஐயோ, இது யாருங்க? உங்க தாயாரா?
தங்கச்சிடா.
தங்கச்சி. தங்கச்சிகளும் தாய்மார்கள் ஆவார்கள்.
தங்கச்சி தான் தாயாவா, தம்பியா தாயாவா?
எங்க எப்படி என் கற்பனை?
என் தங்கச்சி கிட்ட உனக்கு என்னடா கப்பனை? நீ யாரு?
நானே ஒரு கவிஞன்.
அப்ப வரும்.
அதாவது இன்னைக்கு கவியரங்கத்துல என்னுடைய ஒரு புது கவிதை ஒண்ணு அரங்கேற்றம். வீட்டுல பயபக்தியா கும்பிட்டுக்கிட்டு.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஐயோ, நான் ஒண்ணும் உங்களை மாதிரி பொண்டாட்டி கும்பிடுறவன் இல்ல.
வேற ஏதாவது கும்பிட்ட?
நான் சாமி கும்பிட்டுட்டு போய் கவிதையை சொன்னங்க. ஜனங்களுக்கு யாருக்குமே பிடிக்காம துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
கவிஞனை துரத்துறத முதல் முதலா நான் இப்ப தாண்டா கேள்விப்படுறேன்.
இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நாளைக்கே சாணி எடுத்து அடிப்பாங்க.
நானும் வெளியில போக முடியாது.
அப்ப நீங்களும் சாணியா? இது கவிஞரா?
ஆமா, துரத்துற அளவுக்கு அது என்ன கவிதை நான் கேட்டாகணுமே.
அது ஒண்ணு இல்லைங்க.
அதான் துரத்துறான்.
ஒண்ணு இல்லைன்னா ஆரம்பிக்கிறது அப்படி.
ஒண்ணு இல்லன்றியா?
இப்ப ஒரே ஒரு ஊர்லன்னு சொல்லலையா?
ம் சரி, இந்த ஊர்ல ஆரம்பி.
ஆடாடா, ஐயோ ஐயோ, இங்க பாத்தீங்களா? அப்பா,
ஐயோ, இந்த பயல்களே அப்படித்தான். தானே எழுதிக்கிட்டு தலையில குட்டிக்குவான், சிரிச்சுக்குவான், அழுதுக்குவான். அடுத்தவனுக்கு சித்திரவதையா இருக்கும். படுறா. என்னது? இல்ல, படுக்கிறதுக்கும் படிக்கிறதுக்குமே வித்தியாசம் தெரியல. நீ என்னடா கவிங்க?
அப்படி சொல்லாதீங்க. பல்லவி கேட்டா நீங்களே ஒத்துக்குவீங்க.
கேட்க வையே.
ஐயோ, பாசம் என்பது அன்னையின் காதல், இதே மாதிரி தாங்க கொட்டையில் அத்தனை பேரும் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே இந்த அடிய அப்படிங்கிற பாவத்தோட இப்படியே பின்னால சரிஞ்சிட்டானுங்க.
என்ன ஐயோன்றிய?
பக்தி என்பது அடியவர் காதல். சொல்லி முடிக்கலைங்க இந்த வார்த்தைய, மூக்குல விரல வச்சுட்டானுங்க அத்தனை பேரும். நேசம் என்பது நண்பர்கள் காதல். இது முடிச்ச உடனே கீழே எல்லாம் தேடினானுங்க. தேசம் என்பது தியாகிகள் காதல். கீழே தேடினவன் கல்ல எடுத்து இது ஆமாங்க இதே மாதிரி தாங்க இதெல்லாம் கூட எடுத்தாங்க, துரத்துனாங்க. என்னங்க இது? என்ன பண்ணுவேன் நானு? எவனோ ஒருத்தங்க அயோக்கிய அயோக்கிய பையன் அம்பலவாணன்னு பேரான், அவன் எனக்கு முன்னால திருடி
முந்திக்கிட்டான்ற.
அது வந்து எந்த திருடி அவன் முன்னால பிரசுரம் பண்ணிட்டாங்க.
ஏண்டா
என்னங்க இது கவிஞனை போயிட்டேன்றீங்க?
நானும் கவிஞன் தான், நான் என்ன கள்ளனா?
சரி சொல்ற, கடவுளையே டேன்றா கவிஞனை சொன்னா என்ன சொல்லு
கண்ணத்தெல்லாம் பிடிக்கிற? ரெண்டு பேருக்கு ஒரே நேரத்துல ஒரே மாதிரியா வரிக்கு வரியா கற்பனை வரும்.
வராதா? இப்போ அஞ்சு அஞ்சும் பத்து நான் சொல்றேன், நீங்க எவ்வளவு சொல்வீங்க?
அதேதான் நானும் சொல்லுவேன், அஞ்சு அஞ்சும் பத்துன்னு.
இது என்ன காப்பியா? அஞ்சு அஞ்சு பதினொன்னு சொன்னா அது எப்போதுமே கற்பனை உயர்வா இருக்கணும்.
கற்பனை ஆஹா
அஞ்சு அஞ்சு ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டோம்னா
குறையுது கொஞ்சம் ஒசத்துவமா.
செய்வோமே.
அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சுன்னு வைப்போமே,
அது கற்பனை இல்ல, பெருக்கல்.
புரியுதுல்ல?
அது மாத்திரமா? உப்புமா ஒரு குண்டா, உருளைக்கிழங்கு போண்டா, காப்பி ஒரு அண்டா, குடிக்க டம்ளார் கொண்டா. எப்படி
இத நீதான் எழுதுனியா?
பின்ன நம்ப வேணாமா?
இதுல இருந்தே உன் பரம்பரை தெரியுது. இத வெளியில விடாத, வீட்டுக்குள்ளே வச்சுக்கோ.
என்னங்க இது இவ்வளவு சொல்ற, என்ன பொழைக்கவே விட மாட்டேன்றானுங்க.
இது ஒரு பொழப்பாடா? இதுல இல்லடா பொழப்பு, வேற பொழப்ப தேடு. மத்தவன் பொழப்புல மண்ணை போடாத. வேண்டா, ஏன் கவிதையை திருடி ஏன் முன்னாலே வந்து படிக்கிறியா நீ?
ஐயோ அம்பலவாணர் நீங்களா?
நீ இங்கே இருக்க மாமா, இந்த ஆளை சும்மா விடக்கூடாது.
நாம ஒண்ணும் செய்ய வேணாம், ஜனங்கிட்ட ஒப்படைச்சிருவோம்.
சார் சார் வேணாம் சார், இனிமே நானே கஷ்டப்பட்டு எழுதுறேன்.
நீ எழுத முடியாது, கஷ்டப்படுவ.
அப்படி சொல்லாதீங்க. நல்ல கவிதையா எழுதி கொடுத்தா உங்க பத்திரிகையில பிரசுரம் பண்ணுவீங்களா?
இந்த பாரு, நல்ல கவிதையா அதுவும் சொந்தமா எழுது. நாலு பேர்த்த விசாரிச்சுட்டு தான் என் பத்திரிகையில போடுவேன். மாமா நீ
ஏமா துரத்தி துரத்தி என்னையே காட்டி கொடுக்குறியே, நான் என்னம்மா பண்ண உனக்கு? என் மேல உனக்கு இறக்கமே பிறக்கலையா? உதவி பண்ணக்கூடாதா?
உதவியா? உனக்கு உதவி பண்ணணும்னா நீ எழுதுறதையே விட்டுடு.
எழுதுறதையே விட்டுடுவா. சந்தேகம் தீராத வியாதி, அது வந்தாலே தடுமாறும் அறிவென்னும் ஜோதி. வியாதி ஜோதி பலே பலே அறாத வியாதி ஜோதி. கண்ணீரின் வெள்ளத்திலே துன்ப கடல் என்னும் பள்ளத்திலே, வெள்ளத்திலே பள்ளத்திலே, ஆஹா அவனை விட இவன் பெட்டர் பொழைச்சுக்குவான். பள்ளத்திலே வெள்ளத்திலே அவளா சொன்னால் இருக்காது. ஆஹா அவளா சொன்னால் இருக்காது. முனி சேர்த்து. ஐயோ இந்த மூணு படமும் போன வாரம் தானே வெளியா இருக்குது. மூணு பாட்டு எழுதுறவங்களும் உயிரோடு இருக்காங்க. கேஸ் போட்டாங்கன்னா நமக்கு இந்த தகராறே வேணாம்.
சார், எழுத்தாளர் பொன்னம்பலம் நீதானே?
அறிவு உனக்கு?
ஐயா
ஏயா, வேலையும் மயிலையும் பார்த்ததுக்கு அப்புறம் நீ தான் முருகனான்னு கேக்குற மாதிரி இருக்கு நீ கேக்குறது. இவ்வளவு பெரிய சால்வையை போட்டுக்கிற, இவ்வளவு பெரிய பேனா வச்சிருக்க, என்ன பார்த்தா எழுத்தாளர்னு கேக்குற? இதுக்கு மேல எவன் பேனா வச்சிருக்கா?
இவ்வளவு பெருசா வச்சு என்ன செய்யற?
பெருசா தொடர் கதை எழுத போறேன். சிறுகதைக்கு சின்ன பேனா வச்சிருக்கிற. உங்ககிட்ட கதை இருக்கு?
I am sorry.
உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா? பாருங்க, போன வாரம் தான் ஒரு புது இங்கிலீஷ் படம் ரிலீஸ் ஆச்சு. கொட்டாய்க்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒண்ணுமே புரிஞ்சுக்காம சும்மா பெருமைக்காக எல்லாரோட சேர்ந்து நானும் கையை தட்டிட்டேன். நீங்க கொஞ்சம் கூட வந்து அது கதை என்னன்னு விளக்கி சொன்னீங்கன்னா அதை எடுத்துட்டு ஒரு அஞ்சாறு கம்பெனி ஏறி இறங்கி ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சுக்குவேன்.
ஐயோ, ஐ ஆம் சாரின்னு ஒரு வார்த்தை தவிர வேற எதுவும் தெரியாது.
சாரிங்கிற ஒரு வார்த்தையை மாத்திரம் ஏயா கத்துக்கிட்ட? போயா வெளிய
போறேன், நீ எழுதிட்டே இரு, சாயங்காலமா வாரேன்.
அதுக்குள்ள சேரும்ன்றியா? யோ, இதுக்கு சொல்றது, கதவை திறந்து வச்சு உள்ள ஒண்ணுமே எழுதக்கூடாதுன்னு.
அடி வடிவே, ஏய் வடிவே, நில்லுடா, நில்லு, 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 அப்பா அப்பா, இந்த பாரு, இந்த வண்டி கூட எல்லாம் எதுக்குன்னு சொல்லாம வந்தா எப்படி?
நீ குறுக்க வராத, தள்ளுடி. அயோக்கியா அயோக்கியா அந்த நாட்டாமே. ஒரே ஒரு நாள் தவணை கேட்டதுக்கு என்ன கேவலமா பேசிட்டாண்டி.
சர்தாண்டி, நீ தானே பத்து நாள்ல அபராதம் கட்டுறேன்னு சொன்ன.
சொன்னேன், அதுக்காக இப்படியா ஒருத்தன் ஈவு இரக்கம் இல்லாம பேசுவான்? இருக்கட்டும் இருக்கட்டும், அவனுக்கு வகையா நாமம் சாத்துறேன்.
ஏய், என்னடி செய்ய போற?
அவன் தலையிலேயே கைய வச்சு இந்த அபராதத்தை கட்ட போறேன்.
போடி, அவன் தலையில குடுமையை தவிர வேற என்னடி இருக்கு? அதையும் அவன் திருப்பதிக்கு தர்றதா வேண்டியிருக்கான்.
அருவு கெட்டவள, அதையா சொன்ன?
என்ன என்ன
ஊருக்கு வெளியே அவனுக்கு ஒரு மாந்தோப்பு இருக்குல்ல, தோப்புல இருக்கிற மாங்காய் அத்தனையும் பறிச்சு சந்தையில கொண்டு போய் வித்துட்டு அவன் பணத்தையே அவனுக்கு அபராதம் கட்டிட்டு வருவோம்.
ஆமாடி, ஐயோ, என்னடி ஐயோ, அந்த தோட்டத்துல இருக்க நடி ஆன வெட்டி முனிய.
அவனுக்கு என்ன கொம்பு இருக்க? அந்த முனியனே நான் கவனிச்சுக்கிறேன், நீ தோப்ப கவனி.
என்ன மட்டும் மாங்காய் பறிக்க சொல்றியா?
ஆமாடி, அவனே நான் மயக்கி அழைச்சிட்டு போறேன், நீ மாங்காய பறி.
வடிவு, மயக்கிற வேலையை என்கிட்ட விட்டுரு, நீ மாங்காய பறி.
மூஞ்சி பாரு, உன்னை பார்த்தா அவன் மயங்க மாட்டான்டி. மயங்க மாட்டான், மிரளுவான். ஏன் அப்புறம் சொல்றேன். எப்ப இப்ப முதல்ல மாங்காய பறினா.
மாங்காய் வேணாம். ஐயோ
ஏய், ஒழுங்கா வரப்போறியா இல்ல உன்னை அடிச்சு இந்த குளத்துல தூக்கி போட்டு போகட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், வர்றேன் வர்றேன். கடவுளே, நீதான் என்ன காப்பாத்தணும்.
இந்த மாதிரி காரியத்துக்கெல்லாம் ஏண்டி கடவுளை துணைக்கி கூப்பிடுற? அவர் கடவுளாவே கோயில்ல இருக்கட்டும், நாம மனுஷ ஜாதி, இதெல்லாம் சகஜம்தான். வா வா வா. ஏய், வண்டி இழு.
வண்டி
அன்னைக்கு பூ பறிக்க விட்டுட்டு பாதியில ஓடி போயிட்டியே, அதுக்கு உனக்கு தண்டனை. வா.
வடிவே, தள்ளு வடிவே.
மாட்டேன்.
ஐயோ தள்ளு.
ஆஹா, வா. அப்படி அது சரி சரி சரி, வா வா.
ஒத்தையடி பாதையிலே அத்த மகனி இருந்தா.
மாமா, சின்ன மாமா.
அடடே வடிவு, வா வா. ஆமா, யாரா மாமான்னு கூப்பிட்ட?
அட உன்னதான்.
என்னேவா?
ஏன் கூப்பிடக்கூடாதா?
இத்தனை நாளும் இல்லாம திடீர்னு கூப்பிடுறியே.
அட இத்தனை நாள் உன் மேல எனக்கு ஆசை வரல, கூப்பிடல. இப்போ எனக்கு ஆசை வந்துடுச்சு, கூப்பிடக்கூடாதா?
வடிவு, மாங்காய் சாப்பிடுறியா?
ரொம்ப பிடிக்குமா?
சீனி மாதிரி இனிக்கும். இந்த அடுத்து தரேன்.
என்ன மாமா?
கைய வெட்டிக்கிட்டேன்.
சர்தாம்பா, உனக்கு மாங்காயே வெட்ட தெரியல, ஆனா வெட்டி முனியாண்டின்னு உனக்கு எப்படி பேர் வந்துச்சு?
நான் எங்க வெட்டினேன்? என் பரம்பரையில எவனோ ஒருத்தன் ஆணையை வெட்டினானா, அந்த பட்டம் அப்படியே தொத்திக்கிட்டு வந்து எனக்கும் ஒட்டிக்கிச்சு.
பாத்தியா, எவனோ உன் பரம்பரையில ஆனை வெட்ட தோஷத்துக்காக உனக்கு கல்யாணம் ஆகல, நான் ஊரை சுத்தி திரியறேன்னு எனக்கு கல்யாணம் ஆகல. ஆக மொத்தம் நாம ரெண்டு பேரும் ஒரே பாதையில தான் போய்கிட்டு இருக்கோம். அப்படியே கைய கோத்திக்கிட்டு போற.
வடிவு, என்ன சொல்ற? தலை சுத்துது.
தலை சுத்துதா? நேரங்காலம் சரியா இருக்கு, வேலைய ஆரம்பிக்கலாம்.
என்ன வேலையா?
அதான் நம்ம கல்யாண வேலை. எதுக்கு நேரங்காலம் சரியா இருக்கணும். என்ன பண்ணுது?
எனக்கு அங்க தொட்டா ஒரே கூச்சமா இருக்கு வடிவு.
அப்படியா?
வடிவு என்ன சொன்ன?
நம்ம கவிஞர் பொன்னம்பலம் இன்னைக்கு ஒரு கவிதை அனுப்பிச்சிருக்கிறாருங்க.
அதை கிழிச்சு குப்பை தொட்டியில போடு.
வேண்டாம், குப்பை தொட்டியில போடாதீங்க, நானே வந்திருக்கேன், என் தலையில போடுங்க.
அது போடு, ரெண்டு ஒண்ணு தான்.
எங்க அப்ப என் தலை குப்பை தொட்டியா?
ஆமா ஆமா.
என்னை பத்தி நானே பெருமையா சொல்லிக்க கூடாது. தமிழ் தாய் தன்னை அலங்கரிச்சுக்கணுங்கிறதுக்காகவே என்ன படைச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
தமிழ் தாய்க்கு நீ என்ன மூக்குத்தியா தோட அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு?
என்ன எப்படி சொல்லிட்டீங்க? அப்ப எனக்கு கவிதையே எழுத வராதா?
எழுத வராது இல்லடா, கவிதைன்னா உனக்கு என்னன்னே தெரியாதுன்னு நினைக்கிறேன். அடுத்தவங்க எழுதுனா அதை காப்பி அடிப்ப, நீ ஒரு காப்பி பையன்.
காப்பியா? என்னங்க இது, எப்ப பார்த்தாலும் காப்பி காப்பினே சொல்லிட்டு இருக்கிறீங்க?
எப்ப பார்த்தாலுமா சொல்றேன், உன்னை பார்த்தா தான் சொல்றேன்.
ஓஹோ, ஏங்க உங்க பையன் பாக்குறதுக்கு எப்படி இருக்கான்?
என் பையன் என்ன மாதிரிதான் இருப்பான்.
என்ன மாதிரி இருந்தா உங்க குடும்பத்துல தகராறு தானே?
ஏலே, எதுக்கு எதை சொல்ற?
இல்லைங்க, காப்பி இருக்கணும்ன்ற. இப்போ நம்ம ரவீந்திரநாத் தாகூர் இருக்காரு.
இருக்காரா? என்னடா கூட படிச்சவர் மாதிரி சொல்ற?
அவர் கூட படிச்சிருந்தா நான் ஏன் உங்களை காப்பி அடிக்கிறேன்? தாகூருடைய மறு பிறவிதான் சுப்பிரமணிய பாரதின்னு சொல்றேன். திலகர் இருக்காரு, அவருடைய நேர் காப்பி தாங்க வ உ சி. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய காப்பி தான் ராமலிங்க சுவாமிகள். காந்தியோட காப்பிகள் தான் திருவிக்கா. அம்பலவாணருடைய காப்பி தான் இந்த பொன்னம்பலம்.
வேண்டா, என்ன காப்பி அடிக்கிறதுன்னே தீர்மானம் பண்ணிட்டியா?
எனக்கு வேற வழி இல்ல.
வழியே இல்லையா? இவன் என்ன கவிஞனா கல்லுளி மங்கானா அழுகுறானே.
என்ன என்னங்க பண்ண சொல்றீங்க? அழகான பாட்டு நான் ஒண்ணு எழுதி இருக்கிறேன். சின்னஞ்சிறு கிளிய பொன்னம்மா செல்ல களஞ்சியமே பொன்னம்மா. எப்படிங்க?
வேண்டா, நீயே எழுதுன? பாவி பாரதியிலடா எழுதுனா.
ஐயோ, நான் மாத்திட்டேன்.
என்னத்த மாத்துன?
அவன் கண்ணை மாண்டா, நான் பொண்ண மாண்டேன்.
ஐயோ,
இந்த காலத்துல இந்த இழந்த பழம் பாட்டு இல்ல, இது மாதிரி பாட்டை தான் காப்பி அடிக்க கூடாது. ஏன்னா அது பாப்புலர். அவன் என்ன சொல்லிட்டான், ஏந்த பயம் ஏந்த பயம் ஐன்றான். அங்க வார்த்தை கிடைக்கல, தாழ நிக்குதே, அந்த இடத்த ரொப்பணுமே. ஏங்க தெரியாம கேக்குறேன், இப்ப நீங்க எழுதுனதை எவன் படிக்கிறான்றீங்க? நான் ஒருத்தன் படிச்சிருக்கிறேன் பொழப்புக்காக. ஜனங்க ரொம்ப மாறிட்டாங்க, புஸ்தகத்தையே படிக்கிறது இல்ல, செவத்துல எழுதுனது, தார் ரோட்ல எழுதுனது, இதைத்தான் படிக்கிறான். மிஞ்சி போச்சுன்னா ரகசிய தபாலு, லவ் லெட்டர், இதைத்தாங்க உடைக்கிறான். இது பாருங்க, சும்மா அடம் பிடிக்காதீங்க. என் கவிதை உங்க பத்திரிகையில போட போறீங்களா இல்லையா?
இல்லை, என் பத்திரிகை ஏதோ சுமாரா ஓடிக்கிட்டு இருக்கு. உன் கவிதையை போட்டு அதை நிறுத்தணும்ன்றியா?
இருக்கட்டுமே, நின்னா என்ன, வேற பத்திரிகை ஆரம்பிக்கிறது.
ஆஹா, இன்னொன்னு ஆரம்பிக்க முடியாது. இந்த திருடுறது திருடுற, பெரிய இடமா பாத்து திருடுற.
பெரிய இடத்துல திருட்டா?
மாடி ஏரியா திருட சொல்றேன். எழுத்த கம்பன், காளமேகம், ஒட்டக்கூத்தன், புகழேந்தி, வள்ளுவன், எத்தனை பேர் இருக்கான்.
நல்ல யோசனைங்க. கம்பன், காளமேகன், புகழேந்தி, வள்ளுவர்.
என்ன
வள்ளுவர் அடிக்க கூடாதுங்க, பஸ் எல்லாம் எழுதிருக்காங்க, எல்லாரும் படிச்சிருப்பாங்க, தெரிஞ்சு போவோம். என்னங்க பெரிய கம்ப சூத்திரமா, நம்மளே கற்பனை பண்ணி எழுதலாம். தமிழ் எங்கிருந்து வருதுன்றீங்க? கோதாவரியில இருந்து வரல, கங்கையில இருந்து வரல, இல்லைங்க, நம்ம யார்கிட்ட இருந்துமே வரல.
உன்கிட்ட இருந்து வருதா?
அமிழுது அதுல இருந்து வருது. திருப்பி திருப்பி சொல்லி பாருங்க. அமிழுது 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 அமிழுது.
இரு இரு இரு, அதை கொடு. என்ன எழுதியிருக்க?
அதேதாங்க, விலாவரியா விளக்கமா எழுதியிருக்கேன்.
இதுவும் பாரதிதாசன் காப்பி தான். ஐயோ ஐயோ, இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாத ஒண்ணுதான்.
என்னங்க என்னங்க கிழிச்சிட்டீங்க?
நீ போய் நான் சொன்னவங்களை பாரு. இந்த கம்பன், காளமேகம், ஒட்டக்கூத்தன், புகழேந்தி ஏதாவது கிடைக்கும் போட.
ஆமா, வசமா மாட்டலாங்க, நான் விட போறதில்ல.
இன்னொருத்தங்கிட்ட வாங்கி வச்சிருக்க, ஏதோ தூக்கிட்டு போற.
நீங்களுமா?
அடே போ.
உன்ன மாதிரி ஒரு ஆயாக்காரி இருக்கும்போது மாப்பிள்ளைக்கா பஞ்சம்? கேள்விப்பட்டிருக்கியா ஒரு பழமொழி, தண்ணி துறையில ஆயாவை பார்த்துட்டா ஊட்டாண்ட வந்து பொண்ணை பார்க்க வேண்டாம்னு. உன்னை எத்தனை பேர் எத்தனை வாட்டி தண்ணி துறையில பார்த்திருப்பாங்க. இந்த பொண்ணை வேலை போகாது.
கல்யாண விஷயம்டா.
நான் வியாபாரம் நான் சொல்றேன், இது வாழ்க்கை பிரச்சனை. வாழ்க்கைங்கிறது எப்போதுமே மேல் நோக்கி போகணும். என்னைக்குமே ஏறவனுக்கு ஏணியில் அது முதல் படி, இறங்குறவங்களுக்கு அதுதான் கடைசி படி. உன்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் கடைசி படி. அடுத்தப்புறம் நேரா தரைக்குள்ள போறேன்.
என்னடா சொல்ற? வாய மூடுறா.
வாயை மூடிட்டு எப்படி சொல்றது? இந்த வயசுல ஏன் இப்படி ஒரு புத்தி?
நீ சொல்லுவேடா சொல்லுவ. பழுத்த மட்டை உழுந்தா குருத்து மட்டைக்கு கொண்டாட்டமா?
பழுத்துட்டேன், உழ குருத்திருக்கு கொண்டாட்டுவேன்.
ஏன்டா என் வயித்தெரிச்சலை கொட்டிக்கிற? கண்ணனுக்கு இவளை கட்டி வைக்க முடியலையேன்னு நினைச்சு நான் கால் உடைச்சு போய் நிக்கிறேன்.
கால் ஒடிஞ்சு நிக்கிறீங்களா? சரியா ஒடியில போட்டிருக்கு, ஒரு கம்பு கொண்டா.
எப்ப விளையாட்டுதான் இவனுக்கு.
ஏன் சும்மா புலம்பிக்கிட்டு என்ன வேணுன்றீங்க?
வாடாங்க.
இல்ல, இவ்வளவு போதும்.
எனக்கு ஒரு உதவி செய்றியா?
என்ன?
அடே தண்ணி கொண்டு வாடி.
எனக்கு வேண்டாம்.
எனக்குடா.
நான் நிக்க கூடாதுன்னு நேரடியாவே சொல்லுங்களேன்.
இங்க பாரு, ஒரு பொண்ணு மேல பழிய போட்டு ஒரு அவதூறு கதை கட்டி விட்டுறோம். நூறு ரூபா கொடுப்பேன்.
ஒரு பொண்ணு மேல பழிய போறதுக்கு நூறு ரூபாயா?
ஏன் போறாதா? இருநூறு ரூபா தரண்டா. இங்க பாரு, நீ நேர தேனூருக்கு போய் அங்க ஓதுவார் பொண்ணு வள்ளி இருக்காள்ல, அவ மேல அவன் நடத்த கட்டவோ நடத்த கட்டவோன்னு கதை கட்டி விட்டுட்டினா இந்த கல்யாணம் நின்னுடும். எனக்கு வேண்டியது அவ்வளவுதான்.
என் கதையால ஒரு பொண்ணு கல்யாணம் நிக்குது, எனக்கு இருநூறு ரூபா வருதோ? இதை வரக்கான இல்ல அங்கேயே வச்சிருக்கிய இருக்கா?
இருக்குடா.
கவலைப்படாத, காட்டுறேன் கதைய.
வள்ளிக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பார்த்து விடுறேன்.
ஐயா கவிஞரே, இங்க வாங்க. எண்ணி பாத்துட்டீங்களா?
எண்ணி பார்க்காம நான் எந்த காரியத்திலுமே இறங்குறது இல்லம்மா.
இப்ப நேரா தேனூருக்கு போக போறீங்க. அந்த பொண்ணு மேல கதையை கட்டி உடனே கல்யாணத்தை நிறுத்த போறீங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக கை நீட்டி பணம் வாங்குனீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக எங்க அம்மா இருநூறு ரூபாய் தானே கொடுத்தாங்க, நான் முன்னூறு ரூபாய் கொடுக்கறேன். கல்யாணத்தை நடத்துங்க.
இதே பணத்தை உங்க அம்மா இன்னொருத்தர்கிட்ட கொடுத்திருந்தா காரியம் முடிஞ்சிருக்கும். ஆனா நான் காரணத்துக்காக வாங்கியிருக்கேம்மா. இத வச்சுக்க, உங்க அம்மா கொடுத்த பாவ பணத்தை நீயே வச்சுக்க. குருவி கூட்டுல கல் எடுத்தடிச்சு கலைக்கிறோம் நான் இல்லம்மா. எது எப்ப செய்யணுங்கிறது எனக்கு தெரியும்.